ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உரிய மாதம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்க. இந்த மாசத்துல வர்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அம்பாளுக்கு ரொம்பவே விசேஷமானது. இந்த கிழமைகள்ல அம்மனை மனதார வேண்டிக்கிட்டு விரதம் இருந்தா குடும்பத்துக்கு நல்லது நடக்குங்க. கணவருக்கு ஆயுள் கூடும், திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல வரன் கிடைக்குங்க. ஆடி செவ்வாய்க்கிழமை அன்று எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னா, ஆடி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பெண்கள் அதிகாலையில் எழுந்து சுத்தமா குளிக்கணுங்க. பூஜை அறையையும் வீட்டையும் சுத்தமா வச்சுக்கணும். அம்மன் படத்துக்கு பூ போட்டு பொட்டு வச்சு விளக்கேத்தணுங்க. இந்த நாள்ல மாவிளக்கு போடுறது ரொம்பவே விசேஷம். பச்சரிசி மாவு வெல்லம் சேர்த்து பிசைஞ்சு குட்டி குட்டியா உருண்டைகளாக செஞ்சு நடுவுல குழி செஞ்சு நெய் ஊத்தி விளக்கு ஏத்துவது சிறப்புங்க. இது அம்பாளுக்கு ரொம்பவே பிடிக்கும். மாவிளக்கு தவிர பச்சரிசி பாயாசம், சுண்டல், சர்க்கரை பொங்கல் போன்ற இனிப்பு பண்டங்களும் செஞ்சு அம்பாளுக்கு படைக்கலாங்க. பூஜை முடிந்ததும் பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய் அம்பாளை தரிசனம் பண்ணலாம். அங்கேயும் நீங்க மாவிளக்கு போட்டு அர்ச்சனை செஞ்சு உங்க வேண்டுதலை சொல்லலாங்க. இந்த விரதத்துல பகல்ல சாப்பிடாம இருந்து மாலையில அம்மனுக்கு படைச்ச பிரசாதத்தை மட்டும் சாப்பிடலாம். ஒரு சிலர் முழு நாளும் விரதம் இருப்பாங்க. முழு நாளும் விரதம் இருக்கிறவங்க தாராளமா இருக்கலாங்க. அதே மாதிரி இந்த வருடம் ஒவ்வையார் நோன்பு வரும் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருதுங்க. இந்த நோன்பு குறிப்பா சுமங்கலி பெண்கள் தங்களோட கணவரின் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் குடும்ப நலன் வேண்டி கடைபிடிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த விரதங்க. ஒவ்வையார் பாட்டி மாதிரி நீண்ட ஆயுளோடும் தீர்க்க சுமங்கலியாகவும் வாழணும்னு வேண்டிக்கிட்டு இந்த நோன்பை கடைபிடிக்கலாம். இந்த நோன்பின் முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, உப்பு சேர்க்காத உணவை மட்டும்தாங்க சாப்பிடணும். ஒவ்வையார் நோன்பு அன்னைக்கு ஒவ்வையார் பாட்டியின் கதையை பெரியவங்க சொல்லுவாங்க. அதை கேட்டு ஔவையாரின் அருளை பெறலாங்க. இந்த நோன்புக்கும் மாவிளக்கு போடுவாங்க. அவல், வெல்லம், தேங்காய், பருப்பு சேர்த்த சுண்டல், பச்சரிசி பாயாசம் போன்ற உப்பில்லாத பிரசாதங்கள் செஞ்சு படைப்பாங்க. பொதுவா ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க அம்பாளை மனமுருகி வேண்டிக்கிட்டா நிச்சயம் உங்க வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறுங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.